எங்கள் பாட்டிக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, அவங்களால சமைக்க முடியலை, ராதா இருந்தாலும் அவளாவது சமைப்பா, என்னால் முடியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னம்மா இப்படி சொல்கிற, சரி கடையில் வேணால் ஆர்டர் பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்போது நம்ம காவேரி அங்கே வந்துடுறாங்க. என்ன தாத்தா என்னாச்சு, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க இவங்க காவேரி சொல்கிறாங்க. உடனே தாத்தா சொல்கிறாங்க, இந்த மாதிரி பாட்டிக்கு முடியலையாம்மா, சமைக்க முடியலைன்னு சொல்லிட்டு சொல்கிறா அப்படின்னு சொல்லும்போது உடனே எங்கள் காவேரி சொல்கிறாங்க, அதனால என்ன தாத்தா நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, எதுக்குமா உனக்கு தேவையில்லாமல் சிரமம், நம்ம ஏதாவது ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட தாத்தா சொல்கிறாங்க. தாத்தா நீங்கள் கவலையை விடுங்க, பாட்டி நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பாட்டி சொல்கிறாங்க, ஏங்க இவ சமைச்சு நம்ம சாப்பிடுவாங்க, நல்லா பண்ணுவாளாங்கன்னு கேட்கும்போது ஏம்மா அப்படி சொல்கிற, காவேரி இந்த மாதிரி சமைக்கிறேன்னு சொல்கிறதே பெரிய விஷயம், நீ அவளை இது பண்ணாத, அவள் போய் சமைக்கட்டும்னு சொல்லிட்டு இங்கே தாத்தாவும் சொல்ல உடனே காவேரி கிச்சனுக்குள்ளே போயிடுறாங்க. காவேரி கிச்சனுக்குள்ளே போயிட்டுருக்க இந்த ராகினி வந்து நின்றுட்டு ஒவ்வொரு விஷயமா வந்து தொந்தரவு பண்ணிகிட்ருக்காங்க. என்ன காவேரி என்ன சமையல் பண்ணுற போல் அப்படின்னு கேட்க, ஆமாம் இப்போ என்ன அதுக்கு, உன்னை யார் இங்கே கூப்பிட்டா அப்படின்னு கேட்க, இல்லை உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு வந்தேன், போதும் நீ ஹெல்ப் பண்ணுறதுலாம் எனக்கு போதும், தேவையில்லாத வேலை பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஏன் நான் எதுவும் ஹெல்ப் பண்ணால் நீ அப்படியே உன் சமையலில் இருந்து இதாயிருவ அப்படின்னு நினைக்கிறியா, உன்னால் எதுவும் சமைக்க முடியாது, நான் அப்படியே உன்னை கெடுத்து விட்ருவேன், உன் மைண்டை வந்து இது பண்ணிடுவேன், நீ ஃபீல் பண்ணுறியா, நான் ஏதாவது பண்ணால் உன் மைண்ட் என்ன டிஸ்டர்ப் ஆகுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து சீண்டி விட்றாங்க காவேரியை. உடனே காவேரி சொல்கிறாங்க, உன்ன மாதிரி சில்லறத்தனமான புத்திலாம் எனக்கு கிடையாது, அதே மாதிரி நீ என்ன பண்ணாலும் என் மைண்டு எங்கேயும் டிஸ்டர்ப் ஆகாது, நீ வேணால் இங்கேயே கடைசி வரை நில்லு, நான் ஒன்றும் ஆக மாட்டேன், ஆனால் நீ எந்த பொருளையும் மட்டும் தொட்டுறாத, நீ தொட்டின்னா வந்து கண்டிப்பாக எதையாவது எடுத்து எதுக்குள்ளேயாவது போடுவேன், நான் கெட்ட பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினப்பேன், அதனால நீ வந்து இங்கேயே நில்லு, ஆனால் எந்த பொருளையும் நீ தொடக்கூடாது, அது முடியும்னா நீ நில்லு, அப்படி இல்லைன்னா நான் வெளியே போய் தாத்தாட்ட சொல்லிவிட்டு நான் கிளம்பிடுவேன், நான் வந்து இந்த இப்போ சமைக்க மாட்டேன், நீங்கள் வந்து ராகினியை வச்சு சமைச்சிக்கோங்க தாத்தான்னு சொல்லிடுவேன், எப்படி வசதி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. உடனே ராகினியும் ஓகே டீல் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பார்த்துக்கு காவேரி வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ராகினி பக்கத்தில் நின்றுட்டு, ஆமாம் அன்னைக்கு யமுனா கூட்டிகிட்டு விறுவிறுன்னு வீட்டுக்குள்ளே வந்தியே, என்ன விஷயம், யமுனா வந்து ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டாலோ என்னமோ ரெண்டு பேரும் போய் ரூம் அடைச்சிட்டு ரகசியமாக என்னமோ பேசிகிட்டு இருந்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க காவேரி ஒரு நிமிஷம் அப்படியே பார்க்குறாங்க. அது உனக்கு தேவையா, எதுக்கு தேவையில்லாமல் எங்கள் விஷயத்துலேயே தலையிடுற, இப்போ என்ன தெரிஞ்சாகணும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இங்கே ராகினி சொல்கிறாங்க, அதான் எனக்கு தெரியுமே, நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ ரகசியம் பேசுனீங்களே அதை எல்லாத்தையுமே நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. இந்த ராகினி இப்படி சொல்லவும் காவேரி வந்து பயந்துடுறாங்க. அப்போ எல்லாத்தையுமே இவ கேட்டிருப்பாளோ, ஏ என்ன பேசிகிட்ருக்க அப்படின்னு கேட்க, ஆமாம் யமுனா வந்து யாரையோ லவ் பண்ணுறாளாமே, அதை பற்றி தானே நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்ல உடனே நல்ல வேளை இவ வந்து யாருன்னு இவளுக்கு தெரியலை போல் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினைக்கிறாங்க. இப்போ அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ யமுனா லவ் பண்ணுறது உண்மைதானா அப்படின்னு கேட்க உடனே அப்போ எதுவுமே தெரியாமல் தான் இவ கேட்குறாளா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி யோசிக்கிறாங்க. ஏ இப்போ உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இங்கே யமுனாவை பார்த்து கேட்குறாங்க.
கண்டிப்பாக யமுனாவும் உன்னைய மாதிரி யாரையாவது கூட்டிகிட்டு ஓடத்தான் போகிறா, அதையும் நான் பார்க்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகினி காவேரிகிட்ட சொல்ல காவேரி கடுப்பாயிடுறாங்க. என் தங்கச்சியை பற்றி உனக்கு என்ன தெரியும், தேவையில்லாம பேசாத அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, ஆமாம் அதனால தானே நீ அவளை கூப்பிட்டு அன்னைக்கு வீட்டில் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருந்த, அவள் ஏதோ தப்பு பண்ணுறதுனால தானே நீ அவளை கூப்பிட்டு கண்டிச்சுக்கிட்டு இருந்த, எல்லாம் எனக்கு தெரியும். கண்டிப்பாக இந்த நர்மதாவும் யமுனாவும் யாரையாவது கூட்டிகிட்டு எப்படியும் ஓடி போயிடுவாங்க. ச்சீ என்ன பேசுகிற, நர்மதா ஒரு சின்ன பொண்ணு, அவளை போய் இப்படி பேசுகிறேன்னு சொல்ல, அப்போ யமுனாவை மட்டும் வச்சுக்கோ அப்படின்னு இந்த ராகினி சொல்கிறாங்க. ராகினி சொல்லதை கேட்டுட்டு இவங்க ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. காவேரி வந்து சமைக்கிற மூடே போயிடுது அவங்களுக்கு. அவ்வளோ நேரம் நல்லா பண்ணிகிட்டு இருந்தவங்க இவன் நினச்ச மாதிரியே நம்மளை தொந்தரவு பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மசாலாவெல்லாம் கொஞ்சம் தூக்கலாகவே போட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா மசாலா எத்தனை ஸ்பூன் போட்டோமே ஞாபகம் இல்லாமல் அவங்க பாட்டுக்கு அள்ளி கொட்டிடுறாங்க. ஒரு வழியாக அந்த ராகினி வந்து தனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்கிற எண்ணத்தோடு வந்தவ இவ வந்து என்னென்ன நம்ம பண்ணுறோம்னு செய்ய விடாமல் ஆக்கிட்டாலே, சமையல் எப்படி லட்சணத்தில் இருக்க போதோ அப்படின்னு நினச்சிட்டு இவங்களும் ஒரு வழியாக சமையல்லாம் முடிச்சுட்டு பாட்டிக்கு வேறு உடம்பு சரியில்லை, பாட்டியை வேறு போய் கூட்டிகிட்டு வரலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் டேபிளில் அரேஞ்ச் பண்ணிவிட்டு பாட்டியை போய் வர சொல்கிறாங்க. பாட்டி, தாத்தா, இங்கே விஜய் எல்லாரையுமே கூப்பிட்றாங்க. விஜய் உட்காந்துடுறாரு. அதுக்கப்புறம் தாத்தாவும் வந்து சாப்பிட உட்காந்துடுறாங்க. இப்போ விஜய்க்கு வந்து ஒரு ஃபோன் கால் வரவே விஜய் வந்து வெளியே எந்திரிச்சு போயிடுறாரு. அப்போ தாத்தாவும் பாட்டியும் எடுத்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு இருந்தவங்க கொஞ்சோண்டு மட்டும் சாப்பிட்டுட்டு தயிரை மட்டும் ஊற்றி சாப்பிட்றாங்க. அதை பார்த்துட்டு காவேரி ஏன் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா எனக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால கொஞ்சம் லைட்டாகவே நான் சாப்பிட்றேன்னு பாட்டி சொல்ல, உடனே தாத்தாவும் ஏன்னா அவளுக்கே முடியலை நான் எப்படிம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதெல்லவா புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சிரிப்பு காட்டுறாங்க. உடனே தாத்தா பாட்டியும் சாப்பிட்டுட்டு அதே இடத்துல இருக்காங்க. இங்கே விஜய் வந்து ஃபோன் பேசிட்டு வந்து உட்கார்றாரு டேபிளில். இங்கே டேபிளில் உட்காந்தவர் என்னடா ஏய் வெரைட்டியாக இருக்குது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கே, எல்லாமே சூப்பராக இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பாட்டி இன்னைக்கு நல்லா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்க, ஆ ஆ நல்லா சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவை பார்த்து சிரிக்கிறாங்க. காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. அது என்ன சாப்பிட்டேனுக்கு நடுவே ஒரு சிரிப்பு வேண்டி கிடக்கு, ரெண்டு பேரும் என்ன இப்படி சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வழக்கம் போல் கேட்க, ஏ என்ன எங்கள் பாட்டி சிரிக்கக்கூடாதா, என்ன அவங்கள மிரட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அவங்களுக்கே பாவம் ஏற்கனவே காய்ச்ச, இப்போ நீ மிரட்டினீன்னா எங்கள் பாட்டி பயந்துட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி சரி நீ சாப்பிடு, உன் பொண்டாட்டி இன்னைக்கு சமைச்சிருக்கால்ல நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜயும் காவேரியும் வந்து காவேரி வந்து பரிமாற விஜய் சாப்பிட, விஜய் வந்து அப்போ தான் ஒரு வாய் எடுத்து சாதத்தை வைக்கிறாங்க. சாதத்தில் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. இங்கே தேங்காய் சோறு மாதிரி பண்ணியிருக்கவும் சூப்பராக இருக்குது காவேரி, நியூ டிஷ்ஷாக சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்ல, ஆமாம் விஜய் எனக்கு வந்து எங்கள் பாட்டி தான் இந்த மாதிரி செய்ய சொல்லி தந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ சூப்பர் சூப்பர், சாதமே இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னா அப்போ கண்டிப்பாக கிரேவி செம்மையாக தான் இருக்கும், கிரேவி எடுத்து கொஞ்சம் வை அப்படின்னு சொல்ல ராகினி வந்துடுறாங்க சாப்பிட்றதுக்கு. ராகினி கேட்குறாங்க, என்ன சமையல்லாம் செம்மையாக இருக்குது போல், எல்லோரும் அப்படியே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ நம்ம தாத்தா சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம் இல்லை கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன இப்படி அப்பதில் பிடிச்சி கிண்டல் பண்ணுற மாதிரியே பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்க விஜய் வந்து கிரேவியை ஊற்றி சாப்பிட்றாரு. வாயில் வச்ச உடனே விஜய் கொஞ்ச நேரத்தில் அவரோட கண்ணெல்லாம் கலங்கி அப்படியே கண்ணு தண்ணியாக ஓடுது. விஜய் கேட்குறாங்க, என்ன இது ரொம்ப டேஸ்ட்டாக வச்சுருக்கியே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ எல்லாம் என் கை பக்குவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்ல, எங்கிட்ட கல்யாணி பாட்டியும் தாத்தாவும் சிரிக்கிறாங்க. என்னப்பா விஜய் உண்மையிலுமே குழம்பு சூப்பராக இருக்கா அப்படின்னு கேட்க, ஆமாம் தாத்தா கிரேவி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, நீங்கள் சாப்பிட்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, முடிஞ்சிட போது தாத்தா நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனால் உன் கண்ணு கலங்குதேப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. அது ஆனந்த கண்ணீர் தாத்தா, இவ்வளோ நாளாக நான் இப்படி ஒரு சமையலை பார்த்ததே இல்லையா, அதான் அப்படியே அப்படியே சந்தோஷத்தில் என் கண்ணெல்லாம் கலங்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஓ அப்படி, சரிப்பா சரிப்பா சாப்பிடுப்பா நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, இங்கே கல்யாணி பாட்டியும் உங்களும் மறுபடியும் சிரிச்சுக்கிறாங்க. என்ன சும்மா சும்மா சிரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ராகினி வந்து இங்கே சாப்பாடை போடுறாங்க. சாப்பாடை போட்டு கிரேவியை ஊற்றி வாயில் வைக்கிறாங்க. வாயில் வச்சோன்னே அப்படியே துப்பிடுறாங்க. ஐயய்ய இதைத்தானே உன் புருஷன் இப்படி பாராட்டுறாரு அப்படின்னு சொல்ல நல்லாவே எல்லாத்தையும் ஒரு பருக்க விடாமல் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. ஏன் சமையலுக்கு என்ன நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ராகினியை பார்த்து கேட்க, இங்கே பாருங்கள் பொய்லாம் சொல்லாதீங்க, அந்தளவுக்குலாம் ஒன்றும் சூப்பராக இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி வந்து விஜயை பார்த்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் இந்த சமையலை யாருனாலையுமே சாப்பிட முடியாது, அவ்வளோ காரமாக இருக்குது, வாயெல்லாம் உரைக்குது, எனக்கு சாப்பாடும் வேணாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லிட்டு விழுந்தடிச்சு ஓட இங்கே விஜய் வந்து ஒரு பருக்கை இல்லாமல் எல்லாத்தையும் நக்கி சாப்பிட்றாங்க. அதை பார்த்துட்டு தாத்தாவும் கல்யாணி பாட்டியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. என்னப்பா விஜய் உன் பொண்டாட்டி சாப்பிட்டது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது போல், உன் பொண்டாட்டி சமைச்சது இப்படி ஒன்றும் விடாமல் இலையில உள்ள இலைய கூட சாப்பிட்ருவ போல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் என் பொண்டாட்டியோட சமையல் தானே நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கையை கழுவ, ஏங்க இன்னும் கொஞ்சம் வாங்கிக்கோங்கன்னு சொல்ல உடனே இங்கே விஜய் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு.
விஜய் வந்து மேலே போயிடுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா ரூமுக்கு போயிடுறாரு. காவேரி வந்து என்ன எல்லோரும் ஏன் சும்மா சும்மா சிரிக்கிறாங்க சரின்னு சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டியும் எந்திரிச்சு போக, சரி நம்ம கொஞ்சம் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே உட்காந்து சாப்பிட்றதுக்காக வாயில் எடுத்து வைக்கிறாங்க. இங்கே சோறை தவிர மீதி எதையுமே சாப்பிட முடியல. கிரேவி கூட்டுன்னு எல்லாத்துலேயுமே பொரியல் எல்லாத்துலேயுமே இங்கே வந்து மசாலா போட்டு நல்லாவே தாக்கி வச்சுருக்காங்க நம்ம காவேரி. நல்லா எப்படி தான் இந்த விஜய் சாப்பிட்டாருன்னு தெரியலையே, ஐயையோ நம்மளாலேயே வாயில் வைக்க முடியலையே இப்படி உரைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து அப்படியே அலறாங்க. காதுல இருந்தெல்லாம் புகையாக வருது. வேக வேகமாக கையை கழுவிட்டு ஐயையோ லைட்டாக டேஸ்ட் பண்ண நம்மளுக்கே இந்த நிலமையா இருக்கே, அப்போ இங்கே விஜயோட நிலமை அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகிறாங்க. மேலே போனால் அவர் வாஷ்ரூம்குள்ளே நின்று வா வான்னு வாமிட் பண்ணிட்டு கிடக்குறாரு. ஐயையோ சோ, மறுபடியும் அவர் இப்படி நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறாங்க. டவலோட இங்கே காவேரி நிற்கிறத பார்த்துட்டு விஜய் வந்து டவலை வாங்கி வாயெல்லாம் துடைக்கிறாரு. ஏங்க இவ்வளோ காரமாக இருக்குது, எதுக்காக நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்க, அது எப்படி சாப்பிடாம இருக்க முடியும், ஏன் உன் பொண்டாட்டி சமைச்சது இல்லையா அப்படின்னு சொல்ல, ஏங்க ஏதாவது காரணம் சொல்லி நீங்கள் எந்திரிச்சு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, நீ சமைச்சதை நானே சாப்பிட்லைன்னா அப்புறம் என்ன ஆகுறது, தாத்தா கேட்டார் காவேரி வந்து சமைக்க போகிறாளாம், நம்ம ஆர்டர் பண்ணுவோமா அப்படின்னு கேட்டதுக்கு நான் தான் சொன்னேன் அவள் நல்லா தான் சமைப்பான்னு, ஆனால் என்ன நீ இப்படி பண்ணி வச்சுருக்க, ஏன் அப்படி பண்ண, அன்னைக்கு கூட நல்லா தானே பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கேட்குறாரு. இங்கே காவேரியும் ஆமாங்க நான் நல்லா தான் அன்னைக்கெலாம் பண்ணேன், ஆனால் இன்றைக்கி இந்த ராகினினால் என்னை அப்படியே குழப்பி விட்டுட்டான்னு சொல்ல, என்ன குழப்பி விட்டுட்டா, என்ன பேசுகிற நீ அப்படின்னு கேட்க, உடனே இங்கே காவேரி நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி யமுனாவை வச்சு சும்மா சும்மா கேவலமாக பேசிகிட்டு இருந்தா, உன் தங்கச்சியை கூப்பிட்டு அன்றைக்கி பேசிக்கிட்டு இருந்தியே, அப்போ என்ன உன் தங்கச்சி யாரையும் லவ் பண்ணுறாளா, உன் தங்கச்சி வந்து யார் கூடயோ ஓடி போயிடுவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக பேசுனதுனால தாங்க எனக்கு அப்படியே ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகிட்டேன். அதோட தான் என்ன பண்ணேன், எத்தனை ஸ்பூன் மசாலா போட்டேன் அதெல்லாம் எனக்கு தெரியவே இல்லைங்க, சாரிங்க அப்படின்னு சொல்ல, இது ஒரு புது கதையாக இருக்குது, இது எப்போ நடந்துச்சு, யமுனா வந்து இப்படி எப்போ நீ கூப்பிட்டு பேசிகிட்டு இருந்த அப்படின்னு கேட்க, அதை விடுங்கங்க, இப்போ சாப்பாடுக்கு என்னங்க பண்ண, பாவம் தாத்தா பாட்டி ஒழுங்காவே சாப்பிட்ருக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்ல, தாத்தா பாட்டி ரொம்பவே உஷார், அதனால தான் அவங்க தயிரை ஊற்றி சாப்பிட்டுட்டு பேசாமல் இருந்துட்டாங்க, விடு காவேரி அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, எதுக்காக இந்த க ராகினியை ஃபஸ்ட் நீ கிச்சனுக்குள்ளே விட்ட, அவனால தானே இந்த தப்பு நடந்திருக்கு, நீ அவகிட்ட இருந்து ஜாக்கிரதையாக இருன்னு நான் எத்தனை தடவை சொல்ல அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் பரவாயில்லங்க விடுங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. சரி அதை விடுங்க, நீங்கள் எப்படி இந்த காரமான சாப்பாடை சாப்பிட்டீங்க, இதில் வேறு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டு வேறு, இதெல்லாம் தேவையா உங்களுக்கு, உங்கள் ஹெல்த்தை தானே பாதிக்கும், எதுவும் சொல்லியிருக்கலாம்ல சாப்பிடும்போதே அப்படின்னு சொல்ல, சரி விடு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை தான் இங்கே வந்து வந்து நீங்கள் மா வாமிட் எடுத்துகிட்டு கிடந்தீங்களா, ஏங்க இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்க, உன்னைய வந்து எல்லோரும் இருக்கும்போது நானே விட்டு கொடுக்கக்கூடாதுல்ல, அதனால தான் ராகினி வேற எப்படா உன்னைய திட்டுவேன்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கா, அதனால தான் எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே காவேரிக்கு அப்படியே விஜயை அப்படியே ஒரு மாதிரி பார்க்குறாங்க. ஓய் என்ன நீ நினைக்கிற அளவுக்குலாம் சீன் கிடையாது, சும்மா இப்படிலாம் பார்த்துட்ருக்காத சரியா, போய் வேலையை பாரு போ அப்படின்னு சொல்ல, சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ச்சே இதுக்கெல்லாம் போய் இது பண்ணுற, சரி நைட்டுக்கு என்ன இதே சாப்பாடு தானா இல்லை நைட்டுக்கு ஏதாவது ஆர்டர் பண்ணலாமா அப்படின்னு கேட்க காவேரி சிரிக்கிறாங்க. இல்லை இல்லை நான் நைட்டுக்கு வேறு சாப்பாடு சமைச்சிட்றேன் அப்படின்னு சொல்ல, ம் வேணவே வேணாம்ப்பா, நம்ம நைட்டுக்கு ஆர்டரே பண்ணிடலாம், நீ சும்மா இரு, பாப்போம் தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே பாவம் அப்படின்னு சொல்ல, எங்கே பார்த்தீங்களா நீங்கள் கூட என்னைய கிண்டல் பண்ணுறீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜயும் கிண்டல்லாம் பண்ணலை, நீ நல்லா தான் பண்ணியிருப்ப, ஆனால் அவனால் தான் ஏதோ சொதப்பிட்ட, நைட்டுக்கு ஏன் போட்டு நீயே சமைச்சிக்கிட்டு விடேன், ஏதாவது ஆர்டர் பண்ணலான்னு சொல்ல, இல்லைங்க நானே சமைக்கிறேன்னு சொல்ல, வேணாம் காவேரி ரிஸ்க் எடுக்காத, அப்புறம் திரும்ப எங்களை எல்லாம் ரிஸ்க் எடுக்க வச்சிடாதன்னு சொல்லி சிரிக்கிறாரு. உடனே காவேரி சிரிக்கிறாங்க உங்களை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜய் அடிக்க, விஜயை காவேரி அடிக்க, இப்படி கொலை பண்ணிட்டியே என்னைய போட்டு அந்த உரப்பு சாப்பாடை போட்டு இன்னும் உதடெல்லாம் காந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உதடை வந்து டச் பண்ணி அப்படியே கண்ணாடியில் பார்த்துட்ருக்காரு. அச்சோச்சோ பாவம் அவரை போட்டு நம்ம படுத்தி எடுக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் விஜயை பார்க்க, விஜய் காவேரியை பார்க்க, சரி ஓவர் ஃபீலிங்ஸ்லாம் வேணாம் விடு விடு நைட்டுக்காவது நல்லா சாப்பாடு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே ஆர்டர் பண்ணுறாரு. உடனே காவேரியும் சிரிக்கிறாங்க. இவங்க ராகினி போகிறாங்க. ராகினி ரூம்குள்ளே போயிட்டு அஜய்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி போய் வெளியே மட்டும் சாப்பாடை நீங்கள் சாப்பிட்றாதீங்க, அவ்வளோதான், நீங்கள் டேரெக்டாக பரலோகம் போக வேண்டியது தான் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற, காவேரி நல்லா தானே சமைப்பாங்க நீங்கள் அஜய் சொல்ல, அதை ஏன் கேட்குறேன், அவ்வளவு கேவலமாக சமைச்சு வச்சுருக்கா, உரப்பள்ளி அவ்வளோ போட்டிருக்கா, ஆனால் இந்த விஜய் வந்து அதெல்லாம் ஒத்துக்கிறாம சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வலி இலையை ஃபுல்லாக வலிச்சு நக்கிட்டு போயிடறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னது விஜய் அண்ணனுக்கு காரமே பிடிக்காதுன்னு என்ன இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது, அப்படியே வாயில் வைக்க முடியல அந்த சாப்பாட்டையும் உங்கள் அண்ணன் அப்படியே ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு போகிறாரு, ஆனால் விஜய் நீ போய் வெளியே சாப்பிட்றாத அஜய் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்ல, நீ என்ன இப்படி சொல்கிற, நான் போய் வெளியே சாப்பிட தான் போகிறேன் அப்படின்னு சொல்ல, உடனே அஜய் போய் உட்காந்து எல்லாத்தையும் போய் சாப்பிட்றாங்க. ராகினி நின்னுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. நான் சொல்ல சொல்ல கேட்காம நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்றீங்கல்ல, இப்போ நல்லா அனுபவிக்கிங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வெளியே நிற்க, இவங்க போட்டு வாயில தான் எடுத்து வைக்கிறாங்க. உரப்பு தாங்க முடியலை, ஒரே ஓட்டமாக ஓடுறாரு. ஏய் என்ன காவேரி எப்போவுமே நல்லா தானே சமைப்பாங்க, ஏன் இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்ல, அதான் எனக்கும் தெரியலை, என்னன்னே எனக்கு தெரியல, கிச்சனுக்குள்ளே நீ போனியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அஜய் கேட்குறாங்க. ஆமாம் போனேன் அப்படின்னு சொல்ல, அப்போ நீ தான் எதையோ போட்ட உண்மை தானே, நீ தானே போட்டேன்னு சொல்ல, நான் சத்தியமாக எதுவுமே போடலை, அப்படி போட்டதாக இருந்தால் இந்நேரம் நான் சொல்லி செலிப்ரேட் பண்ணியிருக்க மாட்டேன், அப்படிலாம் நான் எதுவும் போடலை அப்படின்னு சொல்ல, சரி ஏதாவது பேசிகிட்டு இருந்தியா அப்படின்னு கேட்க, ஆமாம் அப்படின்னு சொன்னேன். அதோட அப்போ நீ பேசுனதில் தான் அவங்க கன்ஃபியூஸ் ஆகி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க போல, அவங்கள கடுப்பேற்றுற மாதிரி நீ ஏதாவது பேசியிருப்ப அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் ராகினி ஆமாம்ல நம்ம இந்த யமுனாவை பற்றி பேசணும்ல அதனால தான் இவ கடுப்பாயிட்டாளா அப்படின்னு சொல்ல, உடனே சரி சரி அப்போ நம்ம ஜெயிச்சிட்டோம், அப்போ ஒரு விஷயத்தில் நம்ம ஜெயிச்சிட்டோம், அப்போ இவளை வந்து எமோஷ்னலாக அடித்தா இவ தோற்றுருவான்னு நினைக்கிறேன், இருக்கட்டும் இனிமேல் ஒவ்வொரு விஷயத்துலையும் இவளை வச்சு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி யோசிச்சாலும் இங்கே விஜய் வந்து தன் பொண்டாட்டியை வந்து விட்டு கொடுக்காம அழகாக நம்ம தாத்தாட்டையும் பாட்டிட்டையும் விட்டு கொடுக்காம பேசுனது ரொம்பவே சூப்பராக தான் இருந்துச்சு. காவேரிக்காக இப்படி ஸ்ட்ராங்காக விஜய் நிற்கிறத பார்க்கும்போது பார்க்கவே வந்து கண்கொள்ளா காட்சியாக தான் இருக்குது. இன்னும் ராகினியால் விஜய் காவேரி வந்து எவ்வளோ நெருக்கமாக போகிறாங்கன்னு நம்மளும் பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.